பாக்கியத்திற்கு ஈடான ஒரு பாக்கியம் இல்லையே. இந்த காலவேளையில் ஆண்டவரே அதை உணர்ந்து நாங்கள் ஜீவிக்க உதவி செய்வீராக. நாங்கள் உண்மையுள்ளவர்களாக, பரிசுத்தத்தை காத்துக்கொள்கிறவர்களாக, நீதியை காத்துக்கொள்கிறவர்களாக, உம்முடைய சாயலை தரிப்பதற்காக, உம்முடைய சாயலை நாங்கள் உடையவர்களாய் வாழ்வதற்காக எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீரே. உமக்கென்று வாழக்கூடாதபடிக்கு ஆண்டவரே சில காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில தடைகளாக இருப்பது உண்டு. ஆனால் ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே ஆவி ஆத்துமா சரீரத்தை அர்ப்பணிக்கும் பொழுது நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்களை ஆண்டவரை ஆயத்தப்படுத்துகிற தேவனாக இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இந்த ஆண்டவரே மாதத்தின் முதலாம் வாரத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தில் உம்மை நாங்கள் சந்திக்கும்படியாய் தரிசிக்கும்படியாக எங்களை கொடுத்திருக்கிற இந்த தருணத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். இதை நாங்கள் மேன்மையுள்ளதாக எண்ண, இதை உன்னதமானதாக நாங்கள் எண்ண உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த நாளாக ஓய்வு நாளை மகிமையின் நாளாக எண்ணி ஆண்டவரே நாங்கள் உம்மை தொழுது கொண்டு உம்மை ஆராதிக்கும் பொழுது நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீரே. இந்த நாளை கர்த்தர் நீர் மகிமைப்படுத்திக் கொள்வீராக. நாங்கள் பாடுகிற பாடல்கள் மூலமாய், எங்கள் துதி ஆராதனையின் மூலமாய், அப்பா எங்களுடைய ஒவ்வொரு பகுதியின் மூலமாக ஆண்டவரே இந்த ஒவ்வொரு பகுதியின் மூலமாய் பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள உதவி செய்வீராக. பரிசுத்த ஆவியானவருடைய அசைவாடுதலை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள உதவி செய்வீராக. பலவீனம், சோர்வுகள், கவலைகள் எல்லாம் மாற்றி போடுவீராக. கர்த்தர் என்னை சந்தித்தார், கர்த்தர் என்னோடு பேசினார், கர்த்தர் என் வாழ்க்கையில் கிரியை செய்தார் என்று சொல்லி ஆண்டவரே உற்சாகத்தோடு ஒவ்வொருவரும் சொல்லி அந்த மாற்றத்தை உணர்ந்தவர்களாய் கடந்து செல்ல உதவி செய்வீராக. உம்மிடத்தில் எதிர்பார்த்து இந்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களை ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலவெளியில உம்முடைய சமூகத்தை நாங்கள் வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அசைவாடுதலை நாங்கள் வாஞ்சிக்கிறோம். எங்கள் மத்தியிலே நீர் உலாவ வேண்டுமே ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே நீர் அப்பா எழுந்தருள வேண்டுமே. கர்த்தர் எழுந்தருளும் போது சத்துரு சிதறி ஓடுவான். இந்த காலவேளையில கர்த்தர் எங்கள் மத்தியில் எழுந்தருள வேண்டும். வல்லமையுள்ள தேவன், மகத்துவமுள்ள தேவன் எங்கள் மத்தியில் எழுந்தருளி எங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை நீர் மாற்ற வேண்டும் ஆண்டவரே. Thank you Lord, thank you Jesus. Hallelujah, hallelujah. நீர் கிரியை செய்ய நாங்கள் வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றும்படியாய் வாஞ்சிக்கிறோம். இருக்கிற வண்ணமாய் அல்ல, எங்கள் வாழ்க்கையை நீர் மாற்றுவீராக. எங்களை உமது சாயலுக்கு ஒப்பாய் எங்களை மறுரூபமாக்குவீராக. வந்த வண்ணமாய் அல்ல, மறுரூபமாக்கப்பட்டவர்களாய் கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதியும், பலப்படுத்தும், வழிநடத்தும் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தர் இந்த கால ஆராதனை ஆசீர்வதிக்கும்படியாக ஒருவர் சத்தத்தை உயர்த்தி சத்தத்தோடு ஜெபம் பண்ணுவோம்.
அப்பா பரிசுத்த ஆவியானவரே, அப்பா ஜெபத்தை கேட்கிறவரே, அப்பா, அப்பா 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 அப்பா.
ஸ்தோத்திரப்பா. அப்பா ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே நீர் அப்பா எங்களோட அப்பா நீர் இருந்து எங்களை நடத்துகிற தயவுக்காக நன்றி ஏசப்பா. ஏப்பா நன்றி செலுத்துகிற ராஜா இயேசுவே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரப்பா. அப்பா இந்த முழு பகுதியை கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. நீர் தாமே அப்பா எங்களுக்கு ஒவ்வொரு நாளுக்குரிய ஆலோசனை கொடுத்து நீர் நடத்துகிற தேவன் அப்பா. அப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரப்பா. அப்பா வசனம் சொல்லுது அப்பா, கிருபை வருகைக்காக ஜெபிக்கிறப்பா, நீர் ஆசீர்வதிங்க அப்பா. பணி பகுதியை கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. நீர் அப்பா ஊழியத்தை பகுதி ஜனங்களை ஆசீர்வதிங்க அப்பா. மன உற்சாகத்தோடு அப்பா உங்க ஊழியம் செய்ய அப்பா உதவி செய்யுங்கப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரப்பா. அப்பா நீ நல்லவர் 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 கர்த்தாவே. ஓ கர்த்தாவே ஏசப்பா. அப்பா தேவ செய்திக்காக நாங்க காத்திருக்கிறோம் கர்த்தாவே. அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். விசேஷித்த வார்த்தைகளுக்காக நாங்க காத்திருக்கிறோம்ப்பா. அப்பா ஊழியக்கார மறைத்து நீங்க பொறுப்படுங்கப்பா. அப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரப்பா. அப்பா ஊழியக்கார அப்பா பேசுற வார்த்தைகள், நீர் கொடுக்கிற வார்த்தைகள் கர்த்தாவே, அது ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலே கிரியை செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறோம்ப்பா. அப்பா திருச்சபைக்கு ஏற்றப்பா வார்த்தைகள் அப்பா, அப்பா எங்களுக்கு ஏற்ற வார்த்தைகள் அப்பா. அப்பா உம்முடைய வார்த்தை ஒன்றுதான் கர்த்தாவே. ஆனால் கர்த்தாவே ஒவ்வொருத்தர் இருதயத்தில் அவருக்கு செய்ய வேண்டுமாய் ஏசப்பா நீர் கிரியை செய்யுங்க ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரப்பா. உம்முடைய வருகை சமீபமா இருக்கிறது கர்த்தாவே. இயேசுவே, அது ஒவ்வொருத்தரும் உணரத்தக்க உணர்ந்து விட்டு தர வேணுமாய் ஜெபிக்கிறப்பா. இயேசுவின் வார்த்தைகளை கொடுத்து எங்களை நடத்த வேணுமாய் ஜெபிக்கிறப்பா. அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அப்பா ஆவியானவர் சபைக்கு கிருபை காரியம் செய்யணும்னு சொல்லிருக்கீங்க ஏசப்பா. உம்முடைய வார்த்தைகள் ஏசப்பா கேட்கப்படாதபடிக்கு எல்லா தடைகளையும் இயேசுவின் நாமத்துல கட்டி ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருத்தரப்பா இருதயத்தை அப்பா நீ திறந்தருள வேணுமாய் ஜெபிக்கிறப்பா. செவிகளை திறந்தருளுங்கப்பா. மனக்கண்களை திறந்தருள வேணுமாய் ஜெபிக்கிறப்பா. அப்பா நீர் எங்களை நடத்துங்கப்பா. நீர் எங்களை ஆளுகை செய்யுங்கப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆவியானவரே அப்பா நீர் எங்கள் மத்தியில் அசைவாடுகிற தேவனப்பா. என் சபையில ஒரு எழுப்புதல் அப்பா நீ கட்டளையிடுங்க, அசைவை உண்டாக்குங்கப்பா. அப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்ப்பா. இயேசுவே நீர் அப்பா ஸ்தோத்திரம்ப்பா. அப்பா உம்முடைய நாமம் மகிமைப்படணும்ப்பா. அப்பா உம்முடைய நாமம் மகிமைப்படணும் கர்த்தாவே. ஏசப்பா எங்களை ஒவ்வொருத்தரையும் தாழ்த்துகிறோம்ப்பா, உம்மை உயர்த்துகிறோம் ராஜா. ஏசப்பா அப்பா பரிசுத்தமாய் கர்த்தாவே, பரிசுத்தமுள்ள உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம்ப்பா. இயேசுவே நீர் எங்களை ஆசீர்வதித்து நடத்துங்க, எங்க கூட பேசுங்கப்பா. அப்பா உம்முடைய வார்த்தையின்படி அப்பா நாங்க நடக்கவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. அப்பா பரிசுத்த ஆவியானவரே, உங்க உதவி இல்லாம எங்களால ஒண்ணும் செய்ய முடியாதப்பா. நீர் தாமே அப்பா எங்களோட இருந்து எங்களை நடத்த வேணுமாய் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த முழுமையா அப்பா உங்க பிள்ளைகள் ஏசப்பா நிச்சயமாய் கொண்டு வாங்கப்பா. அப்பா இந்த இடத்தை எங்களுக்கு வெளிப்படுத்துங்க, எங்களுக்கு இன்னும் கொண்டு வரணும்னு ஜெபிக்கிறீங்க.
ஒவ்வொருத்தரும் உங்க நாமத்தை மகிமைப்படுத்தணும்ப்பா. அதை கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ராஜா. அப்பா, நீர் பொறுப்பெடுத்து நடத்துங்க. கனம் மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். உட்காருவோம். ஹல்லேலூயா. கர்த்தர் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வேத புஸ்தகத்தில் ரெண்டு நாளாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்கள் வாசிக்கும் போது, அவர்கள் ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள். ஆசாரியர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படுகையிலும் பாடகர் பூரிகைகள் தாளங்கள் கீதவாத்தியங்களுடைய சத்தத்தை தொனிக்க பண்ணி, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவரை துதிக்க சோதரிக்கையிலும் கர்த்தருடைய வீடாகிய தேவ ஆலயம் மேகத்தினால் நிறையப்பட்டது. அந்த மேகத்தின் நிமித்தம் ஆசாரியர்கள் ஊழியம் செய்து நிற்கக்கூடாமற் போயிற்று. கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. ஆமென். தேவன் தம்முடைய ஜனங்கள் மத்தியில அவர் அசைவாட விரும்புகிறவர். நம் மத்தியில் அவர் தங்கி தாபரிக்கும்படியாய் விரும்புகிற தேவன். நம்ம இந்த ரெண்டு நாளாகமம் ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது, சாலமோன் கர்த்தருக்கென்று தேவனுடைய ஆலயத்தை கட்டி முடித்த போது, அவர்கள் சேர்ந்து கர்த்தரை துதித்த போது அவருடைய மகிமையை அவர்கள் காணக்கூடிய விதமாக ஒரு மேகமாய் கர்த்தர் அங்கே இறங்கி வந்தார். நாமும் வாஞ்சிக்கணும், ஆண்டவரே இந்த கடைசி நாட்களில் உம்முடைய பிரசன்னம் எங்கள் மேல மகிமை ஒரு மேகமாய் எங்களோடு கூட நீங்க இருக்கணும். சபையில நீங்க அசைவாடுகிறத நாங்கள் காணணும். ஆமென். அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சையோட, அது ஆங்கிலத்தில் சொல்றது tangible presence of God, அதாவது ஏறக்குறைய தொடக்கூடிய அளவுக்கு, ஆஹ், இந்த, ஆஹ், எப்படி சொல்றதுன்னா, இந்த மழைக்காலங்களில் அந்த காற்றில் இருக்கிற அந்த ஆஹ், அந்த ஈரப்பதம் வந்து அதிகமாக இருக்கும். அது நம்மளால் உணர முடியும். அதை விட அதிகமாகவே கர்த்தர் அசைவாடும் போது அவருடைய பிரசன்னத்தை இந்த காற்றில் அவருடைய அந்த நம்ம மத்தியில் அவர் உலாவுகிறத நம்மளால் நம்முடைய சரீரத்தில் உணர முடியும். அப்படிப்பட்ட விதத்தில் கர்த்தர் மத்-, நம்ம மத்தியில் கிரியை செய்ய அவர் விரும்புகிறார். அதனால் அவருடைய எதிர்பார்ப்போட ஒவ்வொரு முறையும் நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் வரும்போது, ஆண்டவரே எங்கள் மத்தியில் நீர் எழு-, எழுந்தருள வேண்டும், நீர் எங்கள் மத்தியில் கிரியை செய்ய வேண்டும் என்று சொல்லி என்ன பண்ணணும், ஒரு விசுவாசத்தோடு ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் வரும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென், ஆமென். நம்முடைய பாட்டு புஸ்தகத்துல இருபத்தி ஒன்பதாவது பாடலை நம்ம சேர்ந்து கரங்கள் தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி பாடுவோம். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன், காத்தீரே எம்மை கருத்தாக.
ஸ்தோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். காத்தீரே எம்மை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக. காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக. எடுத்தீர் என்னையும் உமக்காக, எடுத்தீர் என்னையும் உமக்காக, கொடுத்தீர் உம்மையும் எனக்காக. சோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். சோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். வல்லவான ஞான வினோதா, துதியே துதியே துதித்திடுவேன். ஆமென் ஆண்டவரே. துதியே துதியே துதித்திடுவேன். எல்லா குறையும் தீர்த்தீரே, தொல்லையாவும் தொலைத்தீர். ஆமென் ஆண்டவரே, குறைகள் எல்லாம் தீர்த்ததே. ஓ thank you Jesus. தொல்லையாவும் தொலைத்தீரே, அல்லல் யாவும் அகற்றீரே, அல்லல் யாவும் மறுத்தீரே, அலைந்த என்னையும் மீட்டீரே. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். நம்பினோரை காக்கும் தேவா, துதியே துதியே துதித்திடுவேன். ஆமென் ஆண்டவரே, பாதுகாக்கிற தெய்வம் நீர். துதியே துதியே துதித்திடுவேன். அம்புவியாவும் படைத்தீரே, அம்பரா உந்தன் வாக்காலே. அம்புவியாவும் படைத்தீரே, அம்பரா உந்தன் வாக்காலே. எம்பரா எல்லாம் ஈந்தீரே, எம்பரா எல்லாம் ஈந்தீரே, நம்பினோரை குந்தன் தயவாலே. சோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவே. ஆமென் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். துதித்திடுவே. கண்ணின் மணி போல் காத்தீரே, உம்மை துதியே துதியே துதித்திடுவேன். கண்ணின் மணி போல் காத்தீரே.
உம்மை துதியே துதியே
ஓ thank you Lord. துதித்திடுவேன். அண்ணலே உந்தன் அருளாலே அடியாரை கண் பார்த்தீரே.
அண்ணலே உந்தன் அருளாலே அடியாரை கண்
எங்கள் மேல் கருணை உள்ளவராக. ஓ thank you Jesus. பார்த்தீரே. மன்னா எமக்கும் நீதானே, மன்னா எமக்கும் நீதானே, என்னாலும் எந்த துணையீரே. சோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். சோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். தீயோ நம்புகள் தாக்காதே, எம்மை துதியே துதியே துதித்திடுவேன். ஆமென் ஆண்டவரே, எம்மை துதியே துதியே துதித்திடுவேன்.
தாக்காதே,
தேவே நீர் உந்தன் சீரகாலே தினமும் மூடி காத்தீரே. ஆமென் ஆண்டவரே, உம்முடைய சிறகுகளின் நிழலில் எங்களை பாதுகாத்துக் கொள்கிற தெய்வம்.
தேவே உந்தன் சிறகாலே தினமும் மூடி காத்தீரே.
ஓ thank you Lord. தீதணுகாதும் மறைவினிலே, தீதணுகாதும் மறைவினிலே தேடி உமதடி தங்கிடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என் ஜீவனுள்ள மட்டும் உம்மை துதிப்பேன். ஓ எஸ் ஜீசஸ். துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். அல்லேலூயா ஸ்தோத்திரமே, துதியே துதியே துதித்திடுவேன். அல்லேலூயா ஸ்தோத்திரமே, துதியே துதியே துதித்திடுவேன். அகில சிருஷ்டிகளும் துதிக்க அடிமை துதியாதிருப்பேனோ.
அகில
ஆமென்.
துதிக்க
அடிமை துதியாதிருப்பேனோ, அல்லும் பகலும் நித்தியமாய், அல்லும் பகலும் நித்தியமாய் அன்பே உமையே துதித்திடுவேன். சோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். சோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். காத்தீரே எம்மை கருத்தாக, வழுவாமல் எம்மை உமக்காக காத்தீ.
என்னை கருத்தாக வழுவாமல் என்னை
ஓ நன்றி ஆண்டவரே. உமக்காக எடுத்தீர் என்னையும் உமக்காக, எடுத்தீர் என்னையும் உமக்காக, கொடுத்தீர் உம்மையும் எனக்காக. சோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். சோத்திரம் துதி பாத்திரா, உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். ஹல்லேலூயா. இந்த தேவ மனுஷன் எழுதினது போலவே இன்றும் என்றும் ஜீவன் உள்ள மட்டும் அவரை நாம் துதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் அவருக்கு இன்பமானது துதி. ஆமென். அவரை துதிப்பது அது பிரியப்படுகிறார். அவரை பாடுகிறதில் அவர் பிரியப்படுகிறார். நாம் அவரை பாடி தொடர்ந்து நம்ம கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். பாட்டு புத்தகத்தில் இருநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது பாடல், நன்றியால் பொங்குதே எமதுள்ளம் நாதன் செய்பல நன்மைகட்காய் நாடோறும் நலமுடன் காத்தனரே நன்றியால் ஸ்தோத்திரிப்போம். கடந்த நாட்களில் கர்த்தர் செய்த நன்மை நினைத்து பத்து மாதம் அளவும் கர்த்தர் நம்மை கிருபையாய் தாங்கி நடத்தியிருக்கிறார். இந்த புதிய மாதத்தை காண கிருபை செய்த தேவனை நாம் நன்றியால் நம்முடைய இருதயம் பொங்கி நாம அந்த நன்றி நிறைந்த இருதயத்தோடு நம் கர்த்தரை பாடி நம்ம மகிமைப்படுத்துவோம். நன்றியால் பொங்குதே எமதுள்ளம் நாதன் செய் பல நன்மைகட்காய் நாடோறும் நலமுடன் காத்தனரே நன்றியால் சோத்தரிப்போம். அல்லேலூயா, நன்றியால் சோத்தரிப்போம். நன்றியால் பொங்குதே எமதுள்ளம் நாதன் செய் பல நன்மைகட்காய் நாடோறும் நலமுடன் காத்தனரே.
நன்றியா ஸ்தோத்தரிப்போம்.
ஆமென். ஆண்டவரே, நன்றியோடுமே ஸ்தோத்திரிக்கிறோம், சோத்தரிப்போம்.
அல்லேலூயா, நன்றியா.
கடந்த வாழ்நாளில் கருத்துடனே கண்மணி போல் எம்மை காத்தனரே. கடந்த வாழ்நாளில் கருத்துடனே கண்மணி போல் எம்மை காத்தனரே. கண்ணீர் கவலையினை மாற்றினாரே. கனிவுடன் சோத்தரிப்போம், அல்லேலூயா, கனிவுடன் சோத்தரிப்போம். நன்றியால் பொங்குதே எமதுள்ளம், நாதன் செய் பல நன்மைகட்காய் நாடோறும் நலமுடன் காத்தனரே. நன்றியால் சோத்தரிப்போம், அல்லேலூயா, நன்றியால் சோத்தரிப்போம். ஜீவன் சுகம் பெலன் யாவும் தந்து ஜீவிய பாதையில் நடத்தினாரே.
ஜீவன் சுகம் பலன் யாவும் தந்து ஜீவிய பாதையில்
ஆமெனப்பா. ஜீவன் சுகம் தந்து நடத்துகிறதுக்கு நன்றி. நடத்தினாரே. ஜீவ காலமெல்லாம் சோத்தரிப்போம் ஜீவனின் அதிபதியை, அல்லேலூயா, ஜீவனின் அதிபதியை. நன்றியால் பொங்குதே எமதுள்ளம், நாதன் செய் பல நன்மைகட்காய் நாடோறும் நலமுடன் காத்தனரே.
நன்றியா ஸ்தோத்தரிப்போம்.
Oh, thank you, Jesus.
அல்லேலூயா, நன்றியா.
சோத்தரிப்போம். அற்புத கரம் கொண்டு நடத்தினாரே, அதிசயங்கள் பல புரிந்தனரே. அற்புத கரம் கொண்டு நடத்தினாரே, அதிசயங்கள் பல புரிந்தனரே. ஆயிரம் நாவுகளால் போதுமோ ஆண்டவரை துதிக்க, அல்லேலூயா, ஆண்டவரை துதிக்க. நன்றியால் பொங்குதே எமதுள்ளம், நாதன் செய் பல நன்மைகட்காய் நாடோறும் நலமுடன் காத்தனரே.
நன்றியா ஸ்தோத்தரிப்போம்.
Thank you, Jesus. Thank you, Jesus.
அல்லேலூயா,
நன்றியால் சோத்தரிப்போம். பாவ சேற்றினில் அமிழ்ந்த நம்மை பாசக்கரம் கொண்டு தூக்கினாரே.
பாவ சேற்றினில் அமிழ்ந்த நம்மை
Thank you, Lord. பாசக்கரம் கொண்டு தூக்கினாரே. கன்மலை மேல் நம்மை நிறுத்தியவர் கருத்துடன் காத்தனரே. அல்லேலூயா, கருத்துடன் காத்தனரே. நன்றியால் பொங்குதே எமதுள்ளம், செய் பல நன்மைகட்காய்.
நாடோறும் நலமுடன் காத்தனரே, நன்றியால் ஸ்தோத்தரிப்போம்.
Oh Lord, thank you, Jesus. Oh, we bless your name. அல்லேலூயா, நன்றியால் ஸ்தோத்தரிப்போம். நன்றியால் பொங்குதே எமதுள்ளம், நாதன் செய் பல நன்மைகட்காய் நாடோறும் பல.
நலமுடன்
Thank you, Lord. Thank you, Jesus.
நன்றியால் ஸ்தோத்தரிப்போம்.
அல்லேலூயா, நன்றியால் ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா, நன்றியால் ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா, நன்றியால் ஸ்தோத்தரிப்போம். கரங்களை கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அவர் நம்மை கிருபையாய் பாதுகாத்தார், அற்புத கரம் கொண்டு நம்மை நடத்தினார். ஜீவன் சுக பலன்.